எந்த கம்பெனி இந்த நாட்டை அழிக்கிறதுக்கு முன்னின்று உழைத்ததோ ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு அதே கம்பெனி அதே தலைவருடைய கையில் தான் இன்றைக்கு இருக்குது. நான் ஆட்கள் அடி ஐடென்டிஃபை பண்ணி சொன்னால் சொல்லுவேன், ஆதாரத்தோடு சொல்லுவேன். நான் அரசாங்கம் தானே இந்த பிரச்சனை தீர்க்கல விசுவாசமாக இருக்கிறா என்று பார்த்தால், நடைமுறைகளை பார்த்தால், செயல்பாட்டோட செயல்பாட்டை பார்த்தால் இல்லை. நான் என்னுடைய அனுபவத்தில் கண்டிருந்தால் இந்த அரசியல்வாதிகளுக்கு அனுபவம் இல்லை, அந்த அரசியல் ஞானம் இல்லை. உலகறிய செய்த குற்றங்களுக்கு மறியலில் இருக்க வேண்டியவர்கள், கழுத்தில் கைத்து போட்டு தூக்கப்பட வேண்டியவர்கள் இல்லை. பாருமே எல்லாரும் நான் சொல்லவில்லை, சிலர். பழையபடி பழையபடி கரடிய என்ன கருதுரை என்று சொல்லி மீண்டும் அதே முன்னணியில் வந்தவர்கள். நான் இதிலே குறிப்பிட்டு சொல்ல விரும்பவில்லை. இன்றைக்கு முன்னணி என்று தமிழ் தமிழ் இணக்கம் தமிழ் அமைப்பு என்றெல்லாம் சொல்லிக் கொண்டு வந்தவர்கள் எத்தனை பேர் நெஞ்சில் கை வச்சு சொல்லட்டுக்கும் தாங்கள் உத்தமர்கள். தாங்கள் செய்த இதுவரை கடந்த காலத்தில் நடந்த தவறுகளெல்லாம் தங்களாலே என்று ஒத்துக்கொள்வார்கள்? ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். தாங்களே தியாகம் பண்ணியாத்தான் சொல்வார்கள். நாங்கள் வரலாற்று பார்த்தா அரசாங்கம் கூட மூட்டுத்தனமாக நாட்டுக்கு உதவாத அளவுக்கு செயல்பட்டவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பெருசாக்கி அவர்கள் அப்போ இதில் யார் விசுவாசமாக இருக்கிறார்கள், யார் துரோகமாக இருக்கிறார்கள் என்று கணிக்க முடியாது. அரசாங்கம் தானே இந்த பிரச்சனை தீர்க்கல விசுவாசமாக இருக்கிறா என்று பார்த்தால், நடைமுறைகளை பார்த்தால், செயல்பாட்டோட செயல்பாட்டை பார்த்தால் இல்லை. மித்த சிம்பிள். உலகத்திலே எல்லாரும் நான் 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 சொல்கிறேன் சரி, நான் சொல்ல வர இல்லை. நான் இன்றைக்கு என்னோட அரசியல்வாதிகளில் மிக மூத்தவன், தமிழரில் சிங்களர்களே நான் தான் மூத்தவன் நான் நினைக்கின்றேன். என்னை என்னிட்ட கருத்து கேட்க மாட்டார்கள். என்னிட்ட கருத்து கேட்டால் சரித்திரம் முன்னுக்கு வந்துடும். எத்தனையோ தப்பு செய்தவர்கள் இன்றைக்கு மரியாதை கேட்க வேண்டிய குத்தவர்களாக பழமையிலே கூட இருக்கின்றார். அதை இது எதுக்காக நான் சொல்றேன்னு கேட்டால், ஒரு மக்களால் ஏற்கப்படக்கூடிய அளவுக்கு ஒரு ஆலோசனை முன் வச்சார். இப்போ சொல்கிறார்கள், ஒரு ஆளை நாங்கள் பொது வகை நேரமாக சென்று வைப்போம் என்றால் அதை போல ஒரு ஒரு முட்டாள்தனமான செயல்பாடு இருக்க முடியாது. ஏனென்றால் வரலாற்றின் போய் பார்த்து என்ன செய்த நீங்கள் நீங்கள் ஒரு போட்டு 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 இந்த வாக்களை பிரித்து எடுத்து ஒழிய நீங்கள் நினைச்சு நினைச்ச அடைய முடியவில்லை. இல்லை எல்லாரும் இனியும் நாங்கள் திருந்திட்டோம், நாங்கள் சரியாக தான் செயல்படணும்னு சொல்லி யாரோ ஒருத்தர் நியமிக்கிறோன்னு சொல்லி சொல்ல கூட அது பொருத்தமில்லாத விஷயம் என்று கேட்டால், இவர் இன்றைக்கு இங்கே இன்றைக்கு இவர் தேர்ட்டின் அமெண்ட்மெண்ட்டை அமல்படுத்துன்னு சொல்லி கொழும்பேன்னு சொல்கிற நாடு எரியுமான்றான்.
அப்போ இதில் என்ன என்ன இதில் நான் என்னுடைய அனுபவத்தில் கண்டிருந்தால், இந்த அரசியல்வாதிகளுக்கு அனுபவம் இல்லை, அந்த அரசியல் ஞானம் இல்லை, அந்த அதான் டிப்ளமேசி என்று சொல்வார்கள், என்ன அந்த அது அந்த த திறமை இல்லை அவர்களுக்கு. ஓப்பனாக இன்றைக்கு போட்டுருக்கா சொல்லி போட்டு போனால் போதுமே. தேர்ட்டீன் அமெண்ட்மெண்ட் நான் அமல் நடத்துவேன், அமல் நடத்தினா தான் நான் போடுவேன் என்று கேட்கிற எங்கிற தலைவர் தெரியணும். அதுக்கு அங்கால முழுக்க முழுக்க எதிர்க்க வேண்டும். அப்போ அது முட்டாள்தனமான எந்த வேட்பாளரும் கேட்க சொல்ல மாட்டான். கட்சியடா கட்சிண்டான்னு நான் அவன் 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 நடத்த மாட்டேன். இதே மாதிரி ஒவ்வொரு இதும் ஒவ்வொரு பிரச்சனையை வச்சு முன் முன் வச்சு கொண்டு வரதும் போகிறதும், தலைவர்களை உருவாக்குறதும், தலைவர்கள் பார்லிமெண்ட்டில் போய் அனுபவிக்கிறதும், வெளிநாட்டுக்கு போகிறதும், பணம் சேர்க்கிறதும் எல்லாம் சேர்ந்து இன்றைக்கு அதே கம்பெனி, எந்த கம்பெனி இந்த நாட்டை அழிக்கிறதுக்கு முன்னின்று உழைத்ததோ ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு, அதே கம்பெனி அதே தலைவருடைய கையில் தான் இன்றைக்கு இருக்குது. நான் ஆட்கள் அடி ஐடென்டிஃபை பண்ணி சொன்னால் சொல்லுவேன், ஆதாரத்தோடு சொல்லுவேன் நான். அதே அதே கம்பெனி தான் இப்போ இப்போ ரேடியோ டிவி இதுக்கு மிகவும் வேடிக்கையான விஷயம் ஒன்று சொல்லுவேன் பார்க்க துன்பமான விஷயம் என்னவென்றால், ஊடகங்கள் அவையை முன்னெடுக்கு. இன்றைக்கு சில அவர்கள் செய்த குற்றங்கள், உலகறிய செய்த குற்றங்களுக்கு மறியலில் இருக்க வேண்டியவர்கள், கழுத்தில் கைத்து போட்டு தூக்கப்பட வேண்டியவர்கள் இல்லை பார்லிமெண்ட். எல்லாரும் நான் சொல்லவில்லை, சிலர். அந்த முள்ளியான விஷயம். என்ன எனக்கு யாராவது சவால் பாட்டு பார்ப்போம். பத்து கிடத்தையும் எழுதியிருக்கேன் அந்த நேரம். போங்கோ போங்கோ போய் பாருங்க. ஒரு தரம் மூச்சு காட்டேன், என்ன மூச்சு காட்டேன். ஜனாதிபதி சொல்கிறான், இப்படி முப்பதாயிரம் பேர் அங்கே இருக்கான்னு அவன் கத்தம் போடுறான். விசற்க வைக்கிற அங்கேயும் ரெண்டு அவ்வளோ பேர் வரும், மூன்று லட்சம் பேர். நான் சொல்கிறேன், நான் உண்மையாக தான் சொல்கிறேன், மூன்று லட்சம் பேர் அங்கே இருக்கிறார்கள், அவர்கள் காப்பாற்றுவான். இவர்களுக்கு திருப்பி திருப்பி கேட்டோம், என்னட்ட கட்டுக்கட்டாக கடுவாங்க. ஒரு வேற கையில் அவ்வளோ பேரையும் சாகடிக்க விட்டுட்டு இப்போ வந்து இது என்ன நினைவேந்தல், யாருக்கு நினைவேந்தல்? நினைவேந்தல் உங்களுக்கு வேடி போட்டு வீட்டில் இருங்க. எத்தனை வீடு இல்லை, இப்போ பாரகன துண்டு துண்டப்பட்ட வீடுகள் இருக்கு. இந்த குழந்தையை விட்டு பட்டு பட்டு ஒரு பிள்ளையை விட்டுப்பட்டிருக்கு, ஒரு பிள்ளையை கற்பழிக்கப்பட்டிருக்கு. யார் செய்தது யாருன்ட்டு இடம் இல்லை. இந்த நிலைமை இந்த நாட்டில் இருந்தது. அந்த நிலைமையை இல்லாமல் பண்ணுற சொல்லி விடுதலை புலிகளை முன் வந்து செயல்பட வரையில் நீங்கள் அவர்களுக்கு ஆமாம் போட போடுற மாதிரி போட்டு போட்டு அவர்களை வச்சு யூனிவர்சிட்டி போய் செய்ய அழிச்சு சர்வகலாசாலை மற்ற எல்லா அமைப்புகளில் உள்ள தீவிரவாதிகளை சிந்திக்கிற நியாயமாக சிந்திக்கிற அழிச்சு போட்டு இன்றைக்கும் ஜூலியாக இருந்தவன் பாடம் இல்லை. வேறு இந்தியாவில் இந்தியன் ஹை கமிஷன் தெரியுமா? இந்தியன் ஹை கமிஷன் வந்து யாரை பார்க்குறேன்னு பார்க்கல, நான் எனக்குள்ளேயே சிரித்தேன். இப்படியும் ஒரு உலகமாண்டு இந்த பெரிய நாடு, இந்த பெரிய நாட்டுக்கு இங்கே என்ன நடக்குன்னு தெரியும். யார் திருடன், யார் கள்ளன், யார் கொலைகாரன், யார் அங்கிட்ட எல்லாம் தெரிஞ்சு கொண்ட அந்த அந்த நாடு இங்கே உள்ள தங்களுடைய தலைவர்களை முன்னணி தலைவர்களை பார்த்தோன்னே அவர்கள் தான் சந்திக்க முடியும். ஏன்னா எல்லாம் சந்திக்க முடியாது, தேவையில்லை அவர்களுக்கு. ஏனென்றால் நான் உண்மையை பேசுகின்றவன், உண்மையை பேசுகின்றபடியே என்னை சந்திக்க வேண்டிய தேவையில்லை. அவர்களையே அதே ஆட்கள், அதே மா, அதே அப்பம், அதே என்ன அப்பம் சொல்கிறாக்கள்லாம் இன்றைக்கு முன்னுக்கு. இதை விட சில சில ஊடகங்கள் அவையை வச்சு முன்னேற்று என்ன மறியல்ல நான் சொல்லி இந்த இந்த குற்றத்துக்காக மறியலுக்கு போகணும், என்ன தூக்கு தண்டனை விதிக்கப்படணும்னு சொல்லி சொன்னவர்கள் அன்றைக்கு அறிக்கை பத்திரிகை முறை அறிக்கை. அதைத்தான் எங்களுடைய மக்கள் ஏற்க வேண்டியிருக்கொழிய உண்மையை சொல்கிறதுக்கு யாரும் இல்லை, உண்மையை சொல்கிறவர்களுக்கு யாருக்கும் இல்லை. அப்படி தைரியம் சொன்னால் அதை போடுறதுக்கு ஒரு அமைப்பும் இல்லை. ஆகவே நான் சொல்லக்கூடியது ஒரு கட்டத்தில் இந்த தேர்ட்டீன் அமெண்ட்மெண்ட் தானே, அது எஜெண்டா என்ன, தேர்ட்டீன்த் அமெண்ட்மெண்ட் ப்ளஸ் இது எல்லாத்தையும் விடுங்கோ தூக்கி இதெல்லாம் கெட்ட எடுத்து ஒன்றும் சுத்தமாக நான் கண்டது ஒன்று இந்தியன் மாடல் என்றால் இந்தியாக்காரன் சந்தேகப்படுவான். யோ இந்தியாவில் எல்லாத்தானே இருக்கிறார்கள், இந்தியன் மாடல் இந்திய ஆதாரமாக வச்சு நாங்கள் ஒரு தீர்வு வாங்குறோம் சொல்லிக்கல. குறைந்த பத்து அமைச்சரோடு நான் பேசுகிறேன். பத்து அமைச்சர்கள், எத்தனையோ அமைப்புகள், எத்தனையோ எடிட்டோரியல் பத்திரிகையில் வந்து தலையங்கங்கள் என்னை ஆதரித்து, என்னுடைய க கருத்து ஆதரித்து. அது மட்டுமில்லை, ஜனாதிபதியாக இருந்த பிரேமதா ராஜபக்சே என்ன கூப்பிட்டு சொன்னார், இந்த சாசங்க இந்த இந்தியன் மாடலை பற்றி நீங்கள் உலக வேணுமென்றாலும் பேசுங்க, அந்த சமஸ்டிகளை பற்றி ஒன்று பேசி போயிடணும் இல்லைன்ட்டு. அவருடைய சமையார் அவர் அவர்கள் அவங்க இப்போ கேட்க பற்றி எனக்கு இல்லை, அவர்கள் பதவியிலே கேட்கல. அவர் சொன்னதுக்கு நான் இந்தியாவில் போய் நின்று நான் அன்றைக்கு இந்த மாதிரி ச சுதந்திரமாக நடமாட முடிந்தது. நான் அப்படியா அப்படி இருக்கல, நீங்களுடைய யோசனை மிகவும் பொருத்தமானதாக இருக்கும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். பத்து மந்திரி மேலே நான் சந்திச்சிருக்கிறேன், ஆக்களை உண்டா சொல்லுவேன். அதே அதே முன்னணியை வச்சு ஒரு மந்திரி முதல் தடவையாக வரலாற்றில் இலங்கையின் வரலாற்றில் ஒரு சிங்கள தலைவன் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் சமஷ்டி தான் எங்களுக்குரிய தீர்வுன்னு சொல்லி முன்வைச்ச தலைவர் அவரை தோற்கடிக்கிறதுக்காக இந்த ஏதோ செய்து இன்னும் யாருக்கும் இல்லாமல் அள்ளி காசை கொடுத்து தமிழ் மக்களுக்கு ஒரு அட்ட ஒரு கட்டளை பிறப்பிக்கப்படுகின்றது, தமிழ் மக்கள் அந்த தேர்தலை பகிஷ்கரிக்க வேண்டும். சமஷ்டியை கேட்டு த தாரண செடியை ஒரு ஒரு பிரதான வேட்பாளன் ஜனாதிபதி வேட்பாளன் கேட்குறான். இவர்கள் அதுக்கு அவரை நீங்கள் ஓட் பண்ண வேண்டாம், தமிழ் மக்கள் ஓட் பண்ணக்கூடாது. அப்படி இருந்து அந்த சிங்கள தலைவனுக்கு இருந்த ஓட்டு நாற்பத்தி எட்டு பர்சன்ட்டுக்கு மேலே, வென்ற தலைவருக்கு ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு, நான் ரெண்டு மூன்று பர்சன்ட் தான் வித்தியாசம். தமிழ்ச்சனம் ஒரு கொஞ்சம் ஓட் பண்ணியிருந்தேன் இன்றைக்கு சமஸ்டி ஆட்சி வந்திருக்கு. உத்தியோகபூர்வமாக மக்களை தேய் செய்யப்படுறார். இப்போ யார் எதை செடி போனாலும் மக்களுடைய கையிலாம் எல்லாம் இருக்குது. ஏற்படக்கூடிய என்றால் ஒன்று எனக்கு என்னுடைய இன்றைய கணிப்பும் தாங்கள் வைக்கிற தீர்வு எங்களோட மக்கள் எங்களை பாராட்டுக்கா இல்லை, பாராட்டலாம், அது நடக்க வச்சு கொண்டு பாராட்டுகிறார். நடக்கக்கூடிய ஒரு தீர்வு என்னுடைய இன்றைக்கு நான் சொல்கிறேன், எல்லாருக்கும் சொல்றேன். சி வி விக்னேஸ்வரன் ஐயா நீதவானாக இருக்கேக்கில் ஒரு கதை, இப்போ ஒரு கதை. நீதவானாக இருக்கேக்கில் இல்லை செய்யக்கூடிய அவர் போய் எப்போ நீதவானாக இருக்கேக்க நான் கண்டினா இங்கே வேறுங்க, இங்கே ஒரு பெரிய ஒரு அழிவு ஒன்று ஏற்பட்டு கொண்டிருக்கு வந்துக்கா வேறு இல்லை இருந்து பெஞ்சம் எடுத்து போட்டு இப்போ சி அரசர் அவருக்கு கொடுக்க மதிப்பு, அவருக்கு மதிப்பு கொடுக்க நான் வேணான்னு சொல்லி என்னுடைய நண்பன் தான் அவரை அவரை பயம் மூடிக்கொண்டு தான் இருந்தாருங்க. அவர் ஆலோசனை ஏற்க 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 ஏற்கக்கூடியதல்ல. அவர் சொல்ல வேண்டிய காலத்தில் சில சொல்ல வேண்டிய சொல்லியிருந்தால் இன்றைக்கு கிழமை வேறு. நான் அவரை மட்டும் குறிப்பிட காரணம், அவர் படித்த மனிதன் இன்றைக்கும் வரை ஒரு முக்கியத்துவமாக தான் நினைச்சிருக்கார். அவர் பேசுகிற முழுக்க அர்த்தமற்றதும் பொருத்தமற்றதும் தான் என்னுடைய கணி. இதை பற்றி நான் மற்ற பற்றி பேசவில்லை. மற்ற பற்றி பேசுகிறேன் மத்திய கணக்கில் பேசுகிறேன். ஆக நாங்கள் எங்களுக்கு வேண்டிய இன்றைக்கு ஒரு அரசாங்கத்தால் ஏற்கிற மக்களால் ஏற்கக்கூடிய என்ன எதை சொல்கிறது டிப்ளமசி என்ன இந்த என்னுடைய தீர்வு ஒரு டிப்ளமேட்டிக் அப்ரோச். ஒரு என்ன என்ன ரீதின்னு சொல்கிறது, ஒரு அரசாங்கத்துக்கு எந்த அரசாங்கம் ஏற்கக்கூடியது யாரும் இதுவரை என்ன கண்டம் பண்ணி வருவேன். இப்படி ஒரு பேச்சு வந்தால் எந்த என்று கேட்டுக்கிறேன் விட்டுருங்கன்ற ஒரு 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 புத்த கண்டம் பண்ண இல்லை, ஒரு சைவ ஒரு கண்டம் பண்ண இல்லை. அதே வச்சு இன்றைக்கு தேர்தல் யாராவது போட்டால் அதை சப்போர்ட் பண்ணுறாரு. இப்போ நாங்கள் இல்லை என்ன இது போட்டு கொஞ்சம் பேர் ஓட்டை பிச்சை எடுத்துட்டு போகிறோம், கொஞ்சம் காசு அடிக்கிற வழியே வேறு எந்த பிரயோஜனம் இல்லை. போயிடுங்க வச்சுருங்க. இதை யார் செய்கிறீங்களோ, இந்திய மொழியில் யார் செய்கிறீங்களோ நாங்கள் அவருக்கு சப்போர்ட் பண்ணுவோம். அதுதான் நாங்கள் எடுக்க வேண்டிய நிலைப்பாடு. என்னுடைய அனுபவ ரீதியாக இந்தியன் எல்லாருமாக மூத்த ஒரு தலைவனாக, அரசியல்வாதியாக, தலைவர் நீங்கள் தலைவனை இருக்காவிட்டாலும் மூத்த அரசியல்வாதி நான் அனுபவ ரீதியாக சொல்கிறேன். எந்த சந்தர்ப்பத்திலும் நான் தப்பு செய்ததாகவோ பொய் சொன்னதாகவோ ஏமாற்றினதாகவோ களவெடுத்ததாகவோ பதவியாக தப்பிச்சதாகவோ என்று யாரும் நிரூபிக்க முடியாது. பதவிகள் என்ன தேடி வந்தது, நான் சாரி, நான் மக்களால் செய்யப்பட்டவன், மக்க ஆனால் மக்களால் தான் செய்யப்பட்டு போயின ஒழிய நான் பதவி யாரும் அந்த பதவி ஆசையை நான் நிறைவேற்றக்காக நான் போடுறேன். ஆகவே இந்த வரப்போகிற தேர்தல் ஒரு முக்கியமான தேர்தல். எல்லாரும் இப்போ இன்றைக்கும் ஒரு கேண்டிடேட் வந்திருக்கு, இங்கே ஒரு பொம்பளை அம்மா ஒரு கேண்டிடேட் வரேன்னு சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் சும்மா ஆக்களை போய் காட்டுற விஷயம், மக்களை ஏமாத்துகிற விஷயம். ஏமாந்த மக்கள் இப்போ வேடிக்கை என்னென்னா இருபத்தி ரெண்டு பேர் பார்லிமெண்ட்டுக்கு போனால் சட்டவிரோதம், இந்த அடுத்த ஆறு வரைக்கும் சட்டவிரோதம். இன்றைக்கு யாராவது யோசிச்சு பார்த்தா இன்றைய பார்லிமெண்ட்டுக்கு அந்த அந்த இதில் சொவரிட்டி இழந்துட்டு என்ன இறமையை இறமையை இழந்த பாராளுமன்றம் தான் கடந்த அஞ்சு நாலு பாராளுமன்றம் இறமையை இழந்தது. அந்த சட்டம் வெல்ல வெல்லு வலு இழந்தது. யாராவது என்ன சவால் சவால் நான் சொல்கிற வளர்த்து சொல்லிட்டு பார்ப்போம். தைரியம் இருந்தால் இறமே இழந்த பாராளுமன்றத்தில் ரெண்டு ரெண்டு ஒரு இடத்துல ஒரு ஓப்பனிங் செரிமனி காசை கொண்டே அடி கொடுபடுகிறது. இங்கே சனம் பட்டி நடக்குது. என்னை போன்ற நானெல்லாம் ஒரு சாதாரணமான மனிதன். எனக்கு பட்டா உலகம் முழுக்க காசு சேர்த்து அள்ளி வச்சேன். நான் இங்கே ஒரு டைம் காசு வாங்கினேன் இல்லை, ஒரு டைம் கேட்டு கிடையாது. அப்படி நான் கேட்டு என்னை கொண்டு இங்கே ஜுவல்லர்ஸில் வச்சு சுடலாம். நான் இருக்க தயாராக இருக்கிறேன். நான் எனக்கு ஒரு போக்கு கிடைச்சது, அதை வச்சு வாங்கின காசு அந்த ப கட்டத்தை கூட நான் எங்கள் கட்சியினுடைய பேரில் தான் வாங்கி வச்சுக்க முடியும். எந்த பாக்கெட்டுக்கு கூட இல்லை. அது நான் நானும் ஒரு சாதாரண ஏழை மக்கள் மாதிரி தான் நானும் வந்து கொண்டிருக்கேன். அந்த நேரத்தில் கடந்த காலத்தை தெரியாத சிலரை வச்சு கொண்டு அந்த இது செய்கிறது அது கொடுக்க அன்றைக்கு பார்த்தா ஒரு எம்பி ஒரு மூன்று மந்திரிமாருக்கு காசு கொடுக்குறாரு. அவங்க அது மக்களுக்கு சிரிப்பு வருது. என்ன யாரோ மூன்று மந்திரிமாருக்கு மூன்று எம்பிமாருக்கு காசு கொடுக்குறாரு ஜனாதிபதி. இது இது தேவையா? இது காசு உங்களோட கொடுக்குறீங்க மக்கள்கிட்ட காசு என்ன? மக்கள் எத்தனை இடத்த பட்டினி கிடக்குற. நானெல்லாம் மூணு நேரம் ஒழுங்காக சாப்பிடணும்னு சொல்ல முடியாது. யாரும் சொல்லுவார்கள் நான் மூணு நேரம் ஒழுங்காக சாப்பிடணுன்ட்டு சும்மா ஒரு பாந்தொண்டை கட்டி அது சாப்பாடா? தயவு செய்து சிந்திக்க சொல்கிறேன் இந்த மக்களை. நீயாவது அந்த நான் கே மண்டாட்டமாக கேட்குறேன். பிசங்கின தலைவர்கள் தயவு செய்து ஒதுங்குங்கோ. இந்த அமைப்புகள் ஓஇபிஎல் புலோட்டாத்து இதன்று இருக்கிற எல்லாரும் ஒதுங்கோ. மற்ற எல்லாத்தையும் பார்க்க தமிழர் விடுதலை தமிழரசு கட்சி உடனடியாக தாங்கள் செய்த துரோகத்தை மக்களுக்கு நட்டு உடனடியாக அந்த அந்த தமிழரசு கட்சி கலைக்கப்பட வேண்டும். தமிழரசு கட்சியினுடைய தலைவர்கள் உருவாக்கிய லட்சியம் வேறு. அவர்கள் அகிம்சையை போதித்தவர்கள். இன்றைக்கு தமிழரசு கட்சியின் பேரை சொல்லிக் கொண்டிருக்கிறது அகிம்சையை முன்வைத்து பிரபாகரனை என்ன தலைவராக ஏற்ற ஒரு கட்சி. பிரபாகரன் நான் ஏற்க ஏற்க பேர் சரி நான் சொன்னவரை அகிம்சையை எதிர்த்து இது இயங்குகின்ற ஒரு அமைப்புடைய அமை அமைப்பின் பேரால் அல்ல அவருடைய ஆதரவோடு அல்ல அவருடைய சப்போர்ட்டோடு அன்றைக்கு நீங்கள் தலைவராக இருக்கிறீர்கள். காந்திய வழியில் போகிறோம் என்றால் நாளைக்கும் எங்களுக்கு தீர்வுக்கு எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்குது. எனக்கு தெரிஞ்ச தலைவர்கள் பேர் இருக்கின்றார்கள். எல்லா தலைவரும் எனக்கு தெரியும். என்ன பார்க்குற ரணில் விக்ரமசிங்கா பதினஞ்சு இருபது வயது இளஞ்ச இளையவர், ஏழு பெரிய பானமெல்ல என்ன பார்க்க குறைஞ்சவர். சம்பந்தரம் இந்த இருபத்தி ரெண்டு வரையில முப்பது பேர் ஏமாற்றி பாராளுமன்றத்துக்கு போனவர். இருபத்தி ரெண்டு மக்களையும் கொண்டு மக்களை ஏமாற்றி போனவர். இருபத்தி ரெண்டு வருஷம் இருந்த சட்டவிரோதமானது. சட்டப்படி நடவடிக்கை பல ஒன்றுமே மறியலுக்கு வேண்டிய அந்த இருபத்தி ரெண்டு முப்பது வரையும் திருட்டுத்தனமாக பார்லிமெண்ட் இருக்குது. இதை நான் மேற்படுத்தி எங்கேயும் சொல்லுவேன், என்ன வழக்கு போடி போடலாம். அப்படி வழக்கு போட்டு மறியலுக்கு போக வேண்டியவரெல்லாம் இன்றைக்கு பார்லிமெண்ட் அந்த இருபத்தி ரெண்டு பேரே இருக்கிறார். இன்றைக்கு ஒருவர் லைப்ரரி திறப்பை கொண்டு ஓடினவர் இன்றைக்கு ஏதோ அவரும் ஏதோ பேச சொல்கிறேன் என்ன நான் பதினஞ்சு சிவப்பட்டி அனுப்புவேன் அவன் சொல்ல, இவ அவனோட அங்கேயும் சொல்கிறான் நான் நாலு லட்சம் பட்டி அனுப்புவேன். இன்றைக்கு எங்களுடைய தலைவர்கள் அவர்கள் பாந்த தாய்மார்கள். இந்த தாய்மார்கள் என்ன நம்பிக்கை கொடுத்து வச்சு கொண்டிருக்கிறீர்கள்?
கிடைக்காத ஆட்களை வச்சு சும்மா ஏதோ நம்பிக்கை வச்சுக்கொண்டு உங்களை வளர்க்குறதுக்காக தாய்மாரை ஏமாற்றி கொண்டிருக்கிறீர்கள். இந்த தாய்மாருக்காக நாங்கள் அனுதாபப்படுகிறோம். என்ன செய்கிறீர்கள் நீங்கள்? தயவுசெய்து இந்த சிந்தனையை ஏற்று மொத்தமாக நான் சொன்னதை எல்லாத்தையும் நீங்கள் விட்டுட்டு போட்டாலும் கூட இந்த எங்களுடைய தீர்வு கையில் இருக்குது. அது ஏற்கொடுக்கப்படக்கூடியது. எல்லா சிங்கள மக்களால் ஏற்கப்பட்டது, எல்லா சர்வதேச நாடுகளாலும் ஏற்கப்பட்டது. சில சில ஆலோசனைகள் வழங்குவார்கள். அதை புத்தகங்கள் குழுமர் கூட ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதை அந்த அடிப்படையில் நீங்கள் எல்லாரும் ஒன்று கூடுங்கோ, நாங்கள் இந்தியன் மாடலை ஆதரிக்கின்ற வேட்பாளரை நாங்கள் ஆதரிப்போம், ஆதரவு கொடுப்போம்னு சொன்னால் எல்லாரும் படம் தலைவர் சென்றார். அதுக்கு எல்லாரும் மறுப்பும் தெரிவிக்கல. இதுக்கு நான் தயார். அந்த அடிப்படையில் எல்லாரும் சேரணும்னு சொன்னால் நின்றவன் மண்டவன் போனவன் எல்லாரும் சேரலாம், நானும் என்ன செய்ய தயார். இப்போ மக்களை காட்டி கொடுத்து மக்களை அறுத்து அறுத்து கொட்டி இந்த நிலைமைக்கு கொண்டு வந்தவர்களோடு சேர்கிற அளவுக்கு நான் இல்லை.